வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி பண்ணுவோம். பிரியாணி டேஸ்ட்லேயே உள்ள தக்காளி சாதம் செய்வோம். இந்த ரெசிபிக்கு முதல்ல குக்கரை காய வச்சுட்டு அதில் ஒரு 100 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நம்ம எப்போ யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான். இங்கே வந்து நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரமே வந்து வதங்கிடும். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துப்போம். ஒரு 6 பழம் நல்லா நாட்டு தக்காளி பழம், அதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நாட்டு தக்காளியில் வந்து தக்காளி சாதம் செய்யும்போது தக்காளி பழத்துடைய ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். சாதமும் சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயிலே வந்து தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தக்காளி சாதம் வந்து குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். ஜாப் வரவங்க ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. தக்காளி வதங்கின உடனே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 4 வெள்ளைப்பூடும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் வந்து பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பாருங்கள், ஈஸியாகவே நைய வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அரை கிலோ அரிசி 500 கிராம் கிட்டே இருக்கும். 20 நிமிஷம்கிட்ட ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். அரிசியையும் மெதுவாகவே கிளறி விடுங்க. தக்காளி வெங்காயத்தோடு நல்லா சேர்த்து கிளறி விட்டோம்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துப்போம். அரிசியை விட 2 பங்கு தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். நான் வீட்டில் யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய அரிசி தான் சேர்த்துருக்கேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பு காரம்லாம் போதுமான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு துளி கூடவே இருக்கணும், அப்போ தான் நம்ம சாதமானதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 விசில் வந்தால் போதும். பாருங்கள், சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி டேஸ்ட்லேயே பிரியாணியோட ஸ்மெல்லோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட தான் ஆயிருக்கும். தக்காளி வெங்காயம் கட் பண்ணுற நேரம் தான். இதுக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இந்த மாதிரி ஏதாவது வறுவல் மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.